திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை தேன் சொட்ட சொட்ட வார்த்தைகள். ஆதியும் அந்தமும் எல்லாருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கன் மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதி என்பாய்ராப்பகல் நாம் பேசும் எப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிலையாய் நேரிலையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி இயேசு இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யார் ஆரேலோரெம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தேன் அத்தன் ஆனந்தன் அமுதனன்றருளி தெத்தேக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையிர் ஈசன் பரடியிற் பாங்குடையிர் புத்தடியும் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோ மறியோமே. சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை எத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். உன்னித்தில நகையா இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியா எல்லோரும் வந்தாரோ என்னை கொளுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. வெண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணு கினியானை பாடி கசிந்துள்ளம் உன்னைக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோரெம்பாவாய். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள போக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடீனும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசேலோரெம்பாவாய். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் உனே உருகாய் உனக்கே உருமெமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னர் கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னன் தீசேர் மெழுகப்பாய் என்னானை என்னரையன் இன்னமும் தென்றெல்லோமும் சொன்னோங்கொள் வெவ்வேறாய் இன்னம் துயிழுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் எழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறு புலி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் முன்னடியார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே என் கணவர் ஆவாரவரு கந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கொ நல்குதியேல் என்ன குறையும் லேமேலோரெம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயிற்பினாம் பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். மொய்யார் தடம்பொய் புக்கு முகேரென்ன கையார் குடைந்துடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்க நாரழல் போர் செய்யாவெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யமர் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கடனாமார்த்தாடும் தீர்த்தன் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் எவ்வானும் குவளையும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடாலேரெம்பாவாய். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தார் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவீர் புகப்பாய்ம்பு பாய்ந்து நம் சங்கஞ்சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க உடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். காதார் குழையாட பைம்பொன் கலநாட கோதை குழலாட வண்டின் குலாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாள் சித்தங்களி கூற நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தாழ் பணியால் பேரறையர் கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் எவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால் வாரொருவ பூன்முளையேர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்தம் பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பீர் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குளவி நம் தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிழா எங்கோமானன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோரெம்பாவாய். செங்கனவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட் ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். அண்ணாமலையடியான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அழியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூ புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். உங்கையற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்க பழஞ்சோர் பொதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள் எங்கொங்கை நின் நண்ப அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமைக்குங்கொள் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். போற்றி அருளுகனின் ஆதியம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்த மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் கனாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியம்மார்களே ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.